சற்று முன் பாராளுமன்றில் மக்களுக்கான நிவாரணத்தை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு 50 லட்சம், காணிகள் இல்லாதவர்களுக்கு 50 லட்சம், காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து 1 கோடி ரூபாய், வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் 25 லட்சம் ரூபாவை 4 தவணைகளில் வழங்கப்படும். பேரிடரால் உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் உறவினர்களிடத்தில் வழங்கப்படும். வீடுகளை இழந்துள்ள அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரணம். முன்னதாக 10,000 ரூபாய் வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்ட வெள்ள உதவித்தொகை 25,000 ரூபாவாக அதிகரிப்பு. ஒரு சிலர் முகாம்களில் உள்ளனர். அவர்கள் அங்கிருப்பதை விரும்பாவிட்டால் 6 மாதங்களுக்கு இந்த உதவித்தொகையை பெற்று வாடகை அடிப்படையில் விரும்பிய வீட்டுக்கு செல்லலாம். ஒரு குடும்பத்தில் 2 அல்லது 3 பேர் இருந்தால் 25,000 ரூபாவாகவும், அதைவிட அதிகமாக இருந்தால் அதனை ஆராய்ந்து 50,000 ரூபாய் வரை அதை அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம் என தெரிவிப்பு.
දෙමව්පියෝ තමන් ඉදිරියට පෙනත් ගෙනත් දේවි කියලා. දශක ගණනාවක් වසර ගණනාවක් මේ අතුරුදහන් වූවන්ගේ කම්පනයෙන් පුරවැසියන් ජීවත් වෙනවා.
வெள்ளத்தில் புதையுண்ட மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் 4 நாட்களின் பின்னர் மீட்பு. வாகனங்களை பார்த்த மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பெட்ரோல் டேங்கையும் ஒயில் டேங்கையும் திறக்கும் போது வெளியே வரும் மழை வெள்ளம்.
ඔව්. එන්ජිම තිබ්බත් නෑ හවුසින් පළු නෑ.
ඒ කඩන් ගිහලා තියෙන්නේ.
வெள்ளத்தில் புதையுண்ட வீதிகள், உதவிப் பொருட்களை கொண்டு செல்ல முடியாத இக்கட்டான நிலை. களத்தில் இறங்கிய ரேசிங் பைக்குகள், கடினமான பகுதிக்கு ரேசிங் பைக்கில் உணவுகளை கொண்டு செல்லும் இளைஞர்கள். பேரிடர் பாதிப்பு குழந்தைகளுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தது. பிள்ளைகளை உதவி செய்ய வைக்கும் பெற்றோர்கள், தங்களால் இயன்ற உதவிகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் பிஞ்சு குழந்தைகள். வீதிகள் பாலங்களை சீரமைப்பதற்கு உதவி செய்யும் பிரதேச மக்கள். முதல் கட்டமாக பாரிய மண்மூடைகள் அமைத்து போக்குவரத்துகள் ஆரம்பம்.
ඇයි වී?
பேரிடர் வெள்ளப்பெருக்கிற்கு உதவிக்கரம் நீட்டியது கனடா அரசாங்கம். ஆரம்ப கட்டமாக 1 மில்லியன் கனேடிய டாலர் வழங்க முடிவு. உலக உணவு திட்டம் மூலமாக முன்பே வழங்கப்பட்ட உதவியின் தொடர்ச்சியாக இந்த நிதி விடுவிப்பு.
Declared a state of emergency. Mr. Speaker, in times of crisis, Canadians step up. And to support an urgent and immediate response, Canada is providing an initial $1 million in humanitarian aid to help the Red Cross, the Humanitarian Coalition, and other partners deliver life-saving relief. This means emergency shelter, water, health services, and other essentials to the most affected, and builds on support Canada's already provided to the World Food Programme's emergency response. We're closely following developments across the region and will continue to stand with communities facing the impacts of danger.
கண்டிக்கு அருகில் உள்ள மகியங்கனையில் அவசரமாக உருவாக்கப்படும் தற்காலிக இந்திய வைத்தியசாலை இந்திய மருத்துவ குழுக்கள் களத்தில். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிர்ச்சி சிகிச்சை, அறுவை சிகிச்சை, ஆம்புலன்சுகள் போன்ற முக்கியமான சேவைகளை இது வழங்கும் என தெரிவிப்பு. தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் 86% மீண்டும் வழமைக்கு திரும்பியது. 39 லட்சம் பேருக்கு சீரற்ற வானிலை தாக்கத்தால் மின்சாரம் துண்டிப்பு. அவை படிப்படியாக சீர் செய்து வருவதாக மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவிப்பு. வெள்ளத்தில் நனைந்து வெளிவரும் பணத்தாள்கள் மத்திய வங்கி வெளியிட்ட அவசர அறிவிப்பு. நனைந்த தாள்களை உலர்த்துவதற்கு அல்லது கட்டுகளிலிருந்து பிரிப்பதற்கு சூடான நீர், சலவைத்தூள் அல்லது ரசாயன பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். மின்னழுத்தி, இலத்திரனியல் வெதுப்பி அல்லது எந்தவித அதிக வெப்பத்தை உருவாக்கும் மூலங்களையும் பயன்படுத்த வேண்டாம். கட்டுக்களை அவிழ்த்து அவற்றை நன்கு உறிஞ்சக்கூடிய பொருளொன்றில் சுற்றி அறை வெப்பநிலையில் மெல்ல உலரச் செய்யவும். உலர்ந்த பின்னர் வங்கியில் கொடுத்து மேலதிக நடவடிக்கைகளை பின்பற்றவும் என கோரிக்கை.
அரசியலமைப்பு பற்றி எங்களுக்கு பாடம் கற்பிக்க வருகின்றார்கள். இந்த கொடூர மனது, இந்த கொடூர மனது. ஆகவே இவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, பழைய துகள்களை சேர்த்து கொண்டு இருக்காமல் கொலன்னாவை பிரதேச மக்களுக்கு உணவுப் பொதிகள் 10 வழங்குங்கள் என்று சொல்ல விரும்புகிறேன். இதை கைவிடுங்கள். இந்த பாராளுமன்றத்தில் சம்பிரதாயபூர்வமாக எதிர்கட்சி இருக்கின்ற அரசாங்கம் ஒன்று இங்கே இருக்கின்றது. இந்த அழிவிலிருந்து மீண்டு வருவதற்கு, இந்த பேரழிவை தடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும். முன்னாயத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். சில சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற போது சட்ட முரணானதை அகற்றுகின்ற போது நாங்கள் ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டும். அல்லது மக்களை தூண்டுவார்கள், மக்களை கிளர்ந்தெழ செய்வார்கள். அப்படி அரசியல் செய்யாமல் சட்டவிரோத கட்டிடங்களை நீக்குகிற போது, அகற்றுகிற போது நாங்கள் தொடர்ச்சியாக ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒரு தேசிய சபையாக ஒரு தேசிய பிரச்சனை வருகிற போது நாங்கள் உண்மையில் அரசியல் பிரச்சனைகளை தனியாக தீர்த்துக் கொள்வோம். நுகைகொடையில் கூட்டம் ஒன்றை நடத்தி பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம். அது வேறு ஒன்று, அது அரசியல். ஆனால் யாராவது ஒருவரை ஜனாதிபதியாக்குவதை அங்கே நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இங்கே ஒரு தேசிய சபை இருக்கின்றது. பொதுவான நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த பேரழிவில் இருந்து மீண்டு வருவதற்கு, இப்படியான பேரழிவுகள் ஏற்படுகின்ற போது அதிலிருந்து மீண்டு வருவதற்காக நாங்கள் ஒன்றாக செயற்பட வேண்டும். இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் எதற்கு மக்கள் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள்? எங்களுடைய நலனுக்காகவா மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள்? இந்த சபைக்கு பொதுமக்களுடைய நன்மைக்காக செயற்படுகின்ற சகலருக்கும் நான் அழைப்பு விடுகின்றேன். எதிர்வருகின்ற வருடங்களில் மக்களுடைய நன்மைக்காக இந்த உயரிய சபையில் செயற்படுங்கள். கைத்தொழிலாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம்.